Hello all, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தினம் ஒரு திருக்குறளில் டே ஃபைவோட கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒழுக்கமுடைமை அதிகாரத்தில் ஐந்தாவது திருக்குறள் தான் பார்க்க போகிறோம். அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை, ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. இந்த குறளுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவனுக்கு பொறாமை குணம் இருந்துச்சுன்னு வைங்களேன், அவன் எவ்வளோதான் செல்வம் சம்பாதிக்கணும்னு நினச்சா கூட அவன்கிட்ட வந்து அந்த செல்வம் வந்து தங்காது. அதே போல் ஒருத்தங்கிட்ட ஒழுக்கமே இல்லைன்னு வைங்களேன், அவன் எவ்வளோதான் ஹார்ட் ஒர்க் போட்டாலும் சரி அவனால் உயர்வை அடைய முடியாது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் இந்த குறள் மூலம் சொல்லியிருக்காரு. ஓகேவா? அண்ட் இந்த குறள் பார்க்கும்போது இந்த குறளோட வரிகளை தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா குறளில் இருக்க வேர்ட்ஸை ஜம்பிள் பண்ணி கொடுத்து நம்மளை நேராக அரேஞ்ச் பண்ண சொல்லுவாங்க. அது போக குறள் வரிகளை கொடுத்துட்டு இதோட மீனிங்கையும் நமக்கு கேட்பாங்க. ஓகே, இப்படிப்பட்ட கேள்விகளும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் இருக்கும். அடுத்தது சொற்பொருள்னு பார்த்தீங்கன்னா, அழுக்காறு இந்த வேர்டோட மீனிங் என்னென்னா பொறாமை. அண்ட் then ஆக்கம் இந்த வேர்டோட மீனிங்னு பார்த்தீங்கன்னா செல்வம். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களோட ஷேரும் பண்ணுங்கள். Thank you all. Thanks for வாட்சிங்.